இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் திருநெல்வேலி மண்டலம் இங்கேருந்து வேக்கன்சி வந்து வெளியிட்டிருக்காங்க. இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் திருநெல்வேலி மாவட்டத்தில் நேரடி நெல் கொள்முதல் நிலையத்திற்கு வந்து பணிபுரிய தற்காலிக பருவகால பட்டியல் எழுத்தர், பருவகால உதவுபவர் மற்றும் பருவகால காவலர் அப்படின்னு சொல்லி மூணு வித பணியிடங்களுக்கு வந்து ஆண் பெண் விண்ணப்பதாரர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றது. பட்டியல் எழுத்தர், பருவகால உதவுபவர் பணிக்கு மட்டும் ஆண் மற்றும் பெண் விண்ணப்பதாரர்களிடம் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ தேவைப்படும் பணியிடங்கள், இப்போ பருவகால பட்டியல் எழுத்தரில் வந்து ஒரு 15 வேக்கன்சி, பருவகால உதவுபவரில் ஒரு 15, பருவகால காவலரில் வந்து ஒரு 15 வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, பருவகால பட்டியல் எழுத்தர் இதுக்கு வந்து பிஎஸ்சி இளங்கலை அறிவியல், விவசாயம் மற்றும் பொறியியல் வந்து முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பருவகால உதவுபவர் வந்து +2 முடிச்சிருந்தா போதும். பருவகால காவலருக்கு வந்து 8th முடிச்சிருந்தா போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன சுழற்சி என்ன கொடுத்துருக்காங்கன்னா, SC, ST, SCA community, MBC, BC, BCM, MBC B இந்த மாதிரி எந்தெந்த கம்யூனிட்டியில் வந்து எந்தெந்த இதில் வந்து வேக்கண்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு தடவை வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு வயசு வரம்பு கொடுத்துருக்காங்க பாருங்கள். பருவகால பட்டியல் எழுத்தருக்கு எந்தெந்த கம்யூனிட்டியில் எவ்வளோ ஏஜ் லிமிட்டேஷன் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சேல்ரி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து அகவிலைப்படி 5285 ரூபா ப்ளஸ் டிஏ, அதாவது மற்றும் ஒரு நாள் இப்போ போக்குவரத்து படி வந்து 120 ரூபான்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி தான் அகவிலைப்படி ஒரு நாளைக்கு வந்து போக்குவரத்து படி வந்து 100 ரூபா, 5218 ப்ளஸ் போக்குவரத்து செலவு வந்து 100 ரூபான்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. திருநெல்வேலி மாவட்டத்தை இருப்பிடமாக கொண்ட மேற்காணும் தகுதியுடைய நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் உரிய சான்றிதழுடன் வந்து 21/7 அன்றைக்கி சாயங்காலம் 5 மணிக்குள்ள வந்து நீங்கள் வந்து மண்டல மேலாளர், மண்டல அலுவலகம், தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம், 4 காமராஜர் சாலை, NH colony, Perumalpuram, Palayamkottai, TK Tirunelveli 627007 இந்த அட்ரஸுக்கு வந்து அனுப்பி வைக்கணும் அப்படி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னொரு முக்கியமான வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அதே மாதிரி தான் இது வந்து தூத்துக்குடி மண்டலத்தில் இருந்து நமக்கு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது தூத்துக்குடி நுகர்பொருள் வாணிப கழகம் தூத்துக்குடி மண்டலம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் தூத்துக்குடி மாவட்டத்தில் நேரடி நெல் கொள்முதல் நிலையத்திற்கு பணிபுரிய தற்காலிக பருவகால பட்டியல் எழுத்தர், பருவகால உதவுபவர் மற்றும் பருவகால காவலர். அதே மாதிரி தான் சேம் மூணு வித பதவிக்கு வந்து ஆள் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதில் வந்துட்டு தகுதியின் அடிப்படையில் ஆண் பெண் விண்ணப்பதாரர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கப்படுகின்றது. பருவகால பட்டியல் எழுத்தர், பருவகால உதவுபவர் பணிக்கு மட்டும் ஆண்கள் மற்றும் பெண்கள் வந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்வு செய்யப்படுவோரோட எண்ணிக்கை வந்து 100 கொடுத்துருக்காங்க. பட்டியல் எழுத்தரில் 100, உதவுபவரில் 100, காவலரில் 100. ஒரு ஒரு இதுலேயும் எப்படி வேக்கண்டி இருக்குது அப்படிங்கிறத வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மேலே சொன்ன அதே இன்ஃபர்மேஷன் தான். கீழே வந்து நமக்கு அட்ரஸ் மட்டும் மாறும். அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, மண்டல மேலாளர், மண்டல அலுவலகம், தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம், C 42 438 44, SIPCOT complex, Meelavittan, Madathur, அஞ்சல், தூத்துக்குடி 8. அந்த முகவரிக்கு வந்து விண்ணப்பத்தை வந்து நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பங்கள் வந்து இதுக்கு வந்து 31/7/2025 அன்னைக்கு சாயங்காலம் 5 மணி வரை நீங்கள் வந்து அனுப்பலாம் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து தெரியப்படுத்துங்க. நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து நான் டெலகிராமில் கொடுக்கேன், டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.